திருக்கழுக்குன்றத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் மாமல்லபுரம் அடுத்த பையனூரில் இயங்கி வரும் தனியார் கல்லூரி அலைடு ஹெல்த் சயின்ஸ் சார்பில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கல்லூரியின் டீன் டாக்டர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற பேரணியை மாமல்லபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் தமிழ்ச்செல்வி, மாவட்ட சமூக நல அலுவலர் சங்கீதா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். திருக்கழுக்குன்றம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் துவங்கிய இந்த பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று பேருந்து நிலையத்தை அடைந்தது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பெண் வன்கொடுமைக்கு எதிரான பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் மது கஞ்சா பயன்படுத்துவோர் பெண்களை எவ்வாறு தாக்குகிறார்கள் என்பது போன்று மைமிங் மூலம் நடித்து காட்டி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர் பரஞ்சோதி, இனாட்டா பவுண்டேஷன் ஒருங்கிணைப்பாளர் ஜெயச்சந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.